Praise the Lord. இந்த நாளில் தேனிலும் இனிமை நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒரு வேத வசனத்தை பார்ப்போம். பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இப்படியா சொல்கிறது: உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவானாகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். இந்த காலை வேளையில தேனிலும் இனிமை நிகழ்ச்சி மூலியமா உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வேதத்துல பாருங்க, நிறைய பேர் செல்வ சீமானா வாழ்ந்தாங்க. அதுல குறிப்பாக சகேயு அப்படிங்கிறவர் ரொம்ப வசதி வாய்ப்பு படைத்தவர், பதவி உடையவர். அவருக்கு ஏதோ ஒரு குறைவு இல்லை, எல்லா செழிப்பும் இருந்தும் ஒரு விதமான செழிப்பு அவரிடத்துல குறைவு காணப்பட்டது. இயேசுவை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு அவருக்குள்ள வாஞ்ச ஆர்வம், ஒரு மரத்து மேல ஏறி இயேசுவை எப்படியாவது பார்க்கணும். எவ்வளவு பெரிய பதவியில இருக்கிற செழிப்பான மனுஷன் ஏன் இயேசுவை தேடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவனுக்குள்ள ஒரு சமாதானம், ரட்சிப்பு, நிம்மதி இல்ல. அதனாலதான் இயேசுவை தேடினான். ஓகே, இயேசுவை தேடின சகேயுவுக்கு இயேசு என்ன செய்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சகேயுவை இறங்கி வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சகேயுவுக்கு அவனுடைய வீட்டிலே போய் தங்கி இயேசு பெரிய ஒரு அற்புதம் செஞ்சார். என்ன விதமான அற்புதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் உன் வீட்டுல நான் தங்குறேன். ஆமென். இன்னைக்கு நம்ம வீட்டுல எத்தனை பேர் வீட்டுல இயேசு தங்குறவரா இருக்கிறாரு? நம்ம கூட ஆண்டவர் எப்பெல்லாம் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கேள்விதாங்க. சகேயுவுக்கு எல்லா வசதியும் இருந்தும் இயேசுவை தேடி ஓடினாரு, பார்க்கணுங்கிற ஆர்வம் இருந்துச்சு. நீ இயேசு சொன்னார், நீ இப்ப இருக்கிற நிலைமையில நீ யாராட்டெல்லாம் அநியாயமா எவ்வளவு கடன் வாங்கியிருக்கியோ, வட்டி வசூல் பண்ணிருக்கியோ, அதெல்லாம் நீ திருப்பி நாளத்தனையா கொடு அப்படின்னு சொன்ன உடனே சகேயு இயேசுவோட வார்த்தையை கேட்டு உண்மையா அதை அப்படியே செஞ்சு முடிச்சாரு. நாளத்தனையா கொடுன்னா அது அப்படியே செஞ்சாரு. சகேயுவுக்கு நிம்மதி, ஒரு சமாதானம், ரட்சிப்பு, செழிப்பான வாழ்க்கையை தேவன் கொடுத்தார். விசேஷமா இந்த வீடியோ மூலியமா பார்த்து கொண்டிருக்கிற பிரதர் அண்ட் சிஸ்டர், நம்ம எல்லாருமே ஒரு விதமான சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். எல்லாமே இருந்து ஏதாச்சும் ஒண்ணு இழந்திருப்போம்ல. சகேயு போல வசதி இருந்தாலும் நிம்மதி இல்ல, சமாதானம் இல்ல, இந்த மாதிரி ஒரு செழிப்பு குறைவு காணப்பட்டுச்சுன்னா நம்ம தேவனுடைய பிள்ளைகளா நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. சோ யாருக்கு செழிப்பு? உண்மையுள்ள மனுஷனுக்கு மட்டும்தான் தேவன் செழிப்பை தருவாரு. சகேயு பாருங்க, உண்மையா நடந்தாரு. சகல விதமான ஆசீர்வாதங்களோடு மட்டுமல்ல, ஒரு சுகம், ரட்சிப்பு, சமாதானத்தை எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு நிறைவான ஒரு செழிப்பை அவர் பெற்றுக்கொண்டார். இந்த நாள்ல இந்த வசனத்தின்படி நீங்களும் உண்மையுள்ள மனுஷனா இருந்தா தேவன் உங்க வீட்லயும் உங்க கூடயும் இருப்பாரு. உங்களுக்கும் தேவன் இழந்து போன எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் செழிப்பையும் அவர் உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பார். இந்த வார்த்தை ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொல்லி நம்புற, விசுவாசிக்கிறேன். Okay, God bless you. Thank you.